சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகின்றது. அது யாரப்பா என்று தானே நீ கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள், தெரியும். நீ யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாரை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டிருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அந்த உறவு தான் நீ வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறது. ஒரு சில கர்ம வினைகளால் தன்னுடைய துணையை பிரிந்து தவித்துக் கொண்டிருக்கின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. என் குழந்தைகளின் சந்தோஷத்தை நான் நிச்சயம் திருப்பிக் கொடுப்பேன். இவை அனைத்தையும் சரி செய்து காட்டுவது என்னுடைய கடமைதான். நீ உன் உறவாக, உயிராக, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தின் ஆதாரமாக இருந்த உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதே என்று கலங்காதே. இப்பொழுது அவர் மனம் வருந்தி தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வரப்போகிறார். அவரை மனதார ஏற்றுக்கொள். தவறு செய்வது மனித குணம்தான். அதை மன்னிக்கும் குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என் குழந்தையான உன்னிடத்தில் அது நிச்சயம் இருக்க வேண்டும். நீ சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாக வாழ பார்க்கவே உன் சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். சந்தோஷமாக இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.